கேரளால எஸ்தர்ன்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வைரல் ஃபீவர் வந்த காரணத்தினால ஹை டோஸ் மாத்திரை கொடுத்துடுறாங்க. அந்த ஹை டோஸ் மாத்திரையை சாப்பிட்டு முடியெல்லாம் கொட்டி போய் தலையெல்லாம் மொட்டை தலையாகி தன்னுடைய அழகு போயிடுச்சேன்று அந்த பொண்ணு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே அமர்ந்திருக்காங்க. கதவை சாத்தி வீட்டுக்குள்ளேயே அமர்ந்திருக்காங்க. அம்மா வந்து பத்து முறை கதவு தட்டினாதான் திறப்பாங்க, யாரையுமே பாக்குறது இல்ல. ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, ஆசிரியர்கள்ட்ட இருந்து அத்தனை அழைப்புகள் வந்தும் எஸ்தர் பள்ளிக்கு போவே மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு நாள் அந்த அறையின் கதவு தொடர்ந்து தட்டப்பட்டு கொண்டே இருக்கு. எஸ்தர் வந்து கதவை திறக்கவே இல்லை. அம்மாவுடைய குரல் கேக்குது, எஸ்தர் ஒரே ஒரு முறை கதவை திறந்து பாரு, யார் வந்திருக்காங்கன்னு ஒரே ஒரு முறை கதவை திறந்து பாருன்னு. எஸ்தர் வந்து கதவை திறந்து பார்க்கிறாள். அவள் வகுப்பு தோழிகள் முப்பத்தி ஒன்பது பேரும் தன் தலையை மொட்டையடித்துக் கொண்டு தன் தோழிக்கு இல்லாத முடி தங்களுக்கும் வேண்டாம் என்று சொல்லி தோழியின் தலையில் முடி வளரும் வரை நாங்களும் மொட்டையடித்துக் கொண்டே இருப்போம் என்று சொல்லி எஸ்தரினுடைய கைகளை பிடித்து அழைத்து கொண்டு வகுப்பறைக்கு கூட்டி சென்றார்கள்னு தற்போது நடந்த சம்பவங்க. வாழ்க்கை சரியாக படைக்கப்பட்ட தப்பு, அந்த தப்பை சரி செய்ய படைக்கப்பட்டதுதான் நட்பு. கேரளால எஸ்தர்ன்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வைரல் ஃபீவர் வந்த காரணத்தினால ஹை டோஸ் மாத்திரை கொடுத்துடுறாங்க. அந்த ஹை டோஸ் மாத்திரையை சாப்பிட்டு முடியெல்லாம் கொட்டி போய் தலையெல்லாம் மொட்டை தலையாகி தன்னுடைய அழகு போயிடுச்சேன்று அந்த பொண்ணு ஸ்கூலுக்கே